ஃபில்அப் பண்ணியாச்சு. நாங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாச்சு. அப்பாவோட ஓட்டர் ஐடி கிடையாது, அம்மாவோட ஓட்டர் ஐடி இருந்தது. ஓட்டர் ஐடி ஆதார் கார்டில் ஆதார் ஃபில்அப் பண்ணி அப்பா இறந்துட்டார். அதனால் வந்து அம்மா அதை வச்சு நான் கொடுத்து மூவ் பண்ணிட்டேன். மற்றபடி என்ன கேட்டாங்க அவங்க, 2005ல் போட்டிங்களா இல்லை? நான் எந்த ஆல்ரெடி இருக்குது, நான் 18 வயசுலேருந்தே ஓட்டு போடுறேன். அதனால் வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது, எந்த ஒரு இதுவும் அப்ஜெக்ஷன் கிடையாது. போட்டேன் ஓட்டு. எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஒரே வீட்டில் 10 ஓட்டு இருக்கும், ஆனால் 2 பேர் தான் இருப்பானுங்க. மிச்சம் 8 ஓட்டு எங்கடா போச்சுன்னு கேட்குறாங்க. ஓட்டுங்க நிறையா இருக்கும்போது எல்லாம் வந்து செத்து போனவங்க எங்கெங்கேயோ போனவங்க ஓட்டெலாம் இவங்களே போட்டுடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கருத்து அடிப்படையில் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தோணுது. இனிமேல் வர ஓட்டு வந்து கரெக்டாக வரும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம போடலனா கூட நம்ம ஓட்டு வந்து போட மாட்டாங்க. அந்த ஓட்டு வந்து அப்படியே தான் இருக்கும். நம்ம நம்புகிறோம். அரசியல்வாதிங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாதுல்ல. எல்லாம் நம்ம கையில் கிடையாது, எல்லாமே அரசியல்வாதிங்க கையில் தான். அவங்க நினச்சா இருக்கலாம். ஆளுங்கட்சி ஒன்றும் பண்ண முடியாது. இங்கேயும் அப்படி தான். ஆளுங்கட்சி எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் சரி, மேலிடத்தில் சப்போர்ட் இருக்கணும். மேலிடத்தில் கை கோத்தாதான் இவங்க கொஞ்சம் மேலுக்கு வர முடியும். நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன்னா மேலே வரணும். அவங்க கூட சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம எல்லா மக்களுக்கும் தேவையான அடிப்படை வசதி எல்லாமே செஞ்சு தர முடியும். எஸ்ஐஆர்ன்றது அதுதான். எஸ்ஐஆர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஓட்டெலாம் எடுத்துருவான். செத்து போனவன், வீடை காலி பண்ணவன் எல்லா ஓட்டும் எடுத்துருவான். அதான் எஸ்ஐஆர் எனக்கு தெரிஞ்ச அளவில். நன்றி.